ஐயோ, நமக்கு வேற டென்ஷனாக இருக்கு. அங்கே என்ன நடந்துச்சோ என்ன ஆச்சோ எதுவுமே தெரியலையே. ச்சே, அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. சடனாக உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. என் நம்பர் உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ நான் யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது? அனு அவங்க நம்பர் தான் என்கிட்ட இருக்கு. இந்நேரம் அவங்க குழந்தைகிட்டே இருப்பாங்க. இப்போ ஃபோன் பண்ணி விசாரிக்கிறதும் நல்லா இல்லை. ஐயோ, அவங்க நம்பரும் என்கிட்ட இல்லையே. அந்த வீட்டில் யாரோட நம்பரும் என்கிட்ட இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? யாருக்கிட்ட கேட்குறது? ச்சே, என்னடா இது இப்படி ஆயிட்டு. அவங்க என்ன என்கிட்ட பேச வந்தாங்கன்னு கூட எனக்கு தெரியல. இப்போ என்ன பண்ணுறது? யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? யோசி யோசி. ஆ, அவங்க ஃப்ரெண்ட் அன்னைக்கு எனக்கு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி பார்ப்போம். இல்லை வேண்டாம், அவங்களுக்கு கால் பண்ணி நம்பரை கேட்டு பார்க்கலாம். ஐயோ, அவங்க பேர் ஏதோ சொன்னாங்களே, நான் மறந்துட்டேனே. ஏதோ விக்னேஷ், ஆ விக்கியோ விக்னேஷோ அப்படி ஏதோ தான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். பார்க்கலாம். அக்கா என்னாச்சு? நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்ட. நம்ம இன்னைக்கு ஷாப்பிங் போறோம்ல, மறந்துட்டியா? ஏ சாரு, கொஞ்ச நேரம் சும்மா இரு. என்னாச்சுக்கா? யாருக்கு அவசரமா ஃபோன் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா ரெடியாவே, ரெடி ஆயிட்டு கீழே வர சொன்னாங்க. சாரு கொஞ்ச நேரம் கீழே போ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்னாச்சு இவளுக்கு இப்படி கோவப்படுதா? சரி நம்ம கீழே போலாம். இதுக்கு மேல இங்க நின்னா நமக்கு மரியாதை கிடையாது. இவ ஒருத்தி இருக்கிற டென்ஷன் தெரியாம.
ஹலோ, யாரு? ஹலோ, யாருங்க பேசுறது? ஃபோன் அட்டன் பண்ணிட்டு பேசாம இருக்கீங்க.
ஹலோ, இது நீங்க விக்கி விக்னேஷ் தானே?
ஆமா, நான் விக்னேஷ் தான் பேசுறேன். நீங்க யாரு?
நான் ஜானு ஜானு பேசுகிறேன், உங்கள் ஃப்ரெண்டோட.
ஏய் ஹாய் ஜானு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி, என்னோட ஃபோன் வந்து சின்னதாக கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. அதனால உங்க நம்பரை நான் மிஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் யாருன்னு கேட்டேன்.
It's okay Vicky. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
முக்கியமான விஷயமா? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? மறுபடியும் எதுவும் ப்ராப்ளம் பண்ணிட்டானோ?
சேச்சே அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, உங்கள் ஃப்ரெண்டு என்ன மீட் பண்ண வந்து வந்திருந்தாங்க காலையில். நாங்கள் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம். சடனாக அவங்க அண்ணனோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கால் வந்துச்சு. அவங்க என்கிட்ட எதுவுமே பேசாமல் கிளம்பி போயிட்டாங்க.
ஐயோ, என்ன சொல்றீங்க? அவங்க அண்ணன் குழந்தைன்னா அபி அண்ணாவோட குழந்தையா?
ஆமாம், அந்த பொண்ணு தியா இருக்கால்ல, அவளுக்கு தான் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு ஃபோன் வந்துச்சு. சடனாக கிளம்பி போயிட்டாங்க. இப்போ எனக்கு அவங்க என்ன பேச வந்தாங்கன்றது பிரச்சனை கிடையாது, குழந்தைக்கு இப்போ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஐயோ ஜானு, எனக்கு இந்த விஷயம் பத்தியே தெரியாது. நான் ஆஃபீஸில் இருக்கேன். அவனும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே. அஹ், இப்போ நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
ஐயோ, I'm very sorry, நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னு தெரியாமல் ஃபோன் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு இப்போ ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? அவங்க நம்பர் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க.
ஐயோ பரவாயில்ல, ஆஃபீஸில் தான் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணலாம். ஓகே, நான் அகிலோட நம்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். நீங்கள் அன்னைக்கே ஃபோன் நம்பர் வாங்கியிருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இன்னுமே ஃபோன் பேசவே இல்லையோ. அப்புறம் அகில் எப்படி உங்களை மீட் பண்ண வந்தாங்க?
எனக்கு தெரியல விக்கி, சடனாக வீட்டுக்கிட்ட வந்திருந்தாங்க. அனு அவங்களும் அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. ஏதோ பேச ஸ்டார்ட் பண்ணதுமே அவங்களுக்கு கால் வந்துச்சு, சடனாக கிளம்பி போயிட்டாங்க. அதான் குழந்தைக்கு என்னாச்சு எதுன்னு எதுவும் தெரியல, ஒரே பதட்டமாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓ ஓகே ஓகே it's okay. நான் உங்களுக்கு நம்பர் சென்ட் பண்ணுறேன், நீங்களே ஃபோன் பண்ணி கேளுங்க. நானும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி குழந்தைக்கு என்னாச்சுன்னு கேட்குறேன். அப்படி இல்லைன்னா நேரில் மீட் பண்ணிட்டு வேணும்னா உங்களுக்கு என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
Thank you so much Vicky.
Ah okay Janu, நான் இப்போ உங்களுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணிக்கேன். நான் நேரில் போய் அவங்கள மீட் பண்ணிட்டு என்னென்னு ஃபோன் பண்ணி சொல்லேன்.
ம் ஓகே, ரொம்ப thanks. Okay bye. Ah
ஆ பாய் ஜானு. என்ன இவங்க இப்படி ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, என்ன எது விஷயம் தெரியலையே. அகிலும் எனக்கு ஃபோன் பண்ண மாதிரி தெரியல. குழந்தைக்கு என்னாச்சோ? சரி போயிட்டு பார்த்துட்டு வர வேண்டியதுதான். ஹரிஷ்க்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ ஹரி, சொல்டா மச்சான், என்ன இப்போ ஃபோன் பண்ணியிருக்க? டேய் எங்கடா இருக்க, ஆஃபீஸ்லையா? இல்லை மச்சான், இன்னைக்கு ஒரு கிளைண்ட் மீட் இருக்கு, அதனால போயிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போகணும், அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு சின்ன மீட்டிங் தான். என்ன மச்சான் சடனாக ஃபோன் பண்ணியிருக்க? நீ ஆஃபீஸில் இருக்கும்போது கால் பண்ணவே மாட்டே. இல்லடா, ஒரு முக்கியமான விஷயம். ஜானு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா. இன்னைக்கு அகில் ஜானுவை மீட் பண்ண போயிருக்கான் போல இருக்கு. என்ன விஷயம் என்னன்னு தெரியல. என்னடா அதுங்களுக்குள்ள திரும்பியும் பிரச்சனையா? ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, அப்புறம் மீட் பண்றதுக்கெல்லாம் போயிருக்கான். எதுக்காக மீட் பண்ண போனா தெரியல, எப்படி மீட் பண்ண போனான்னு எனக்கு தெரியல. அங்க போனதுக்கு அப்புறமா தான் அபியானோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு கால் வந்திருக்கு. அப்படியே அவன் ரிட்டர்ன் வந்துட்டான். இப்போ ஜானு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். அப்ப சார் போன விஷயத்த முழுசா முடிக்காம திரும்ப போயிட்டாரு. ஆமா குழந்தைக்கு என்னாச்சு சடனா? அதான்டா, அதை பத்தி எனக்கும் தெரியல. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவன் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இப்போ என்ன பண்றது, நம்ம போய் குழந்தைய பார்க்கலான்னு பார்த்தா நீ கிளைண்ட் மீட்லாம் போயிட்டு இருக்க. ஆமாடா, எப்படி பார்த்தாலும் ஒரு மீட்டிங் முடியறதுக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடும். வேணா அதுக்கப்புறம் நம்ம போகலாமா? சரி ஒன்று பண்ணு, நீ மீட்டிங் முடிச்சுட்டு வா, நான் அப்படியே கிளம்புறேன். போயிட்டு குழந்தைய பார்த்துட்டு அகில பார்த்து பேசிட்டு வரேன். அவன் எதுக்கு ஜானுவை மீட் பண்ண போனான்னு தெரியலல்ல. சரி மச்சான், இன்னைக்கு வேற இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கு, அதனால தான் தவிர்க்க முடியாது, நான் போய் தான் ஆகணும். நீ போயிட்டு வா, போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. எதுவும் சீரியஸாக இல்லைன்னா நான் வந்து அப்புறமா மீட் பண்ணிக்கிறேன். ஆ சரி மச்சான், அப்போ வைக்கிட்டா ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேடா பாய். சரி அப்போ நம்மளே கிளம்புவோம். இன்னைக்கு ஏதாவது மீட்டிங் ஷெட்யூலாக இருக்கான்னு தெரியலையே. சரி கேட்டு பார்ப்போம், கேட்டுட்டு போவோம். Mini,
yes sir.
Mini உள்ள வாங்க.
Yes sir, சொல்லுங்கள்.
இன்னைக்கு எதுவும் கிளைண்ட் மீட்டிங் இருக்கா?
டுடே நோ சார், இன்னைக்கு உங்களுக்கு எந்த மீட்டிங்கும் கிடையாது.
ஓகே, அப்போ நான் வெளியே போக வேண்டியது இருக்கு, வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும்.
Okay sir, I will manage it.
யாராவது ஆஃபீஸ்க்கு வரதா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க.
Okay sir. Sir, can I go?
Ah okay okay.
நான் பெத்த பையன் அவன் என்ன பத்தியே தப்பா பேசிட்டு போறான், ஒருத்தர் என்னன்னு கூட கேட்கல. அந்த அனு என்னை மதிக்காம அவ பாட்டுக்கு காலையில வெளியே ஊரு சுத்த போயிருக்கா. இவ்வளவு நடந்திருக்கு, யாரும் ஒரு வார்த்தை பேசல. பேசுன நான் தப்பு. அந்த அகில் இன்னைக்கு என்ன பார்த்து என்னெல்லாம் பேசிட்டான். ஐயோ அக்கா என்ன கோவமா தான் இருக்காங்க போல இருக்கே. இப்போ நம்ம என்ன பேசினாலும் அவன் மண்டையில ஏறாது. சரி அதுக்குன்னு இப்படியே விட்டா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தான் அதிகமாயிட்டே இருக்கும். அக்கா இப்போ வரைக்கும் அனு எதுவுமே பேசினது கிடையாது. இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியல. வேண்டாம், இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுட்டு இருந்தா சரி வராது, பேசிட வேண்டியதான்.
அக்கா, என்ன நீ எதுக்கு வந்திருக்க? உன் பங்குக்கு ஏதாவது சொல்லிட்டு போலான்னு வந்தியோ? அக்கா எதுக்குக்கா இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? பின்ன உள்ள நடந்ததை நீ பார்க்க தானே செஞ்ச? என் இடத்துல நீயா இருந்தா என்ன பண்ணியிருப்ப? அக்கா நான் சொல்லுங்க, தப்பா நினைச்சுக்காத. கண்டிப்பா வீட்டுக்கு வந்த மருமகளை இந்த அளவுக்கு நான் பேசியிருக்க மாட்டேன். என்ன சொல்லுங்க அம்பிகா? ஆமாக்கா, கண்டிப்பா நான் மருமகளை இப்படி பேசியிருக்க மாட்டேன். நீங்க என்னெல்லாம் வார்த்தை கோவத்துல கேட்டீங்கன்னு உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருக்கா? அது கேட்டதோட எனக்கே கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் அகில் சும்மா இருப்பானா? கேட்டுட்டு அவளை கட்டின புருஷனே பேசாம தானே இருக்கான், எதுக்கு அவன் பேசாம இருந்தா? ஏன்னா நியாயம் என் மேல இருக்கு, அதனாலதான் அவன் பேசாம இருந்தான். என்னக்கா இது, நம்ம எல்லாரும் ஒரு வீட்டுல இவ்வளவு வருஷமா இருக்கோம், இப்ப வரைக்கும் இப்படி ஒரு சண்டை வந்ததே கிடையாது. நீங்க அனு இப்ப வரைக்கும் ஒரு வார்த்தை பேசினது கிடையாது. இன்னைக்கு எதனால இப்படி பேசுனீங்கன்னு தான் எனக்கு தெரியல. சத்தியமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அனு என்ன அழுதுட்டு இருக்கான்னு தெரியுமா? இந்த வீட்டுக்கு வந்த பிள்ளைய நம்ம எப்படி அழ வைக்கலாமா? அது நம்மளுக்கு தானே கெடுதல், அது நம்ம குடும்பத்துக்கே பிரச்சனை ஆயிடும். இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை நம்ம என்னைக்குமே அழ வைக்க கூடாது. நம்ம மாயாவை எப்படி யாராவது ஏதாவது சொன்னா நம்ம பேசாம இருப்போமா? அந்த மாதிரி தானே. ஆனா அனு உங்க அம்மாவை பாத்தீங்களா? எதுவுமே பேசல. ஆனா அவங்க முகத்திலே தெரிஞ்சது அவ்வளவு கோவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மேல உள்ள மரியாதையில தானே அவங்க எதுவுமே சொல்லாம நின்னாங்க. அதையும் நம்ம சாதகமாக்கிக்கிட்டு நாம வந்து தேவையில்லாதது எல்லாமே பேசிட்டு இருக்க கூடாது. இப்ப நீ என்ன சொல்ல வர? நான் பண்ணதுதான் தப்பா? அப்ப அவ பண்ணது எந்த தப்பும் கிடையாதா? அக்கா கோவப்பட வேண்டியதான், ஆனா கோவத்துல எந்த வார்த்தையும் விட்டுறக்கூடாது. விட்ட வார்த்தையை என்னைக்கு நம்மளால எடுக்க முடியாது. அனு பண்ணது தப்பாவே இருக்கட்டும், நீங்க திட்டினதும் சரியா இருக்கட்டும், எதுக்குனாலும் அவளை திட்டுறதுக்கு எதுனாலும் நம்ம சொல்றதுக்கெல்லாம் உரிமை நமக்கு உண்டு. அனுவும் நம்ம கிட்ட அப்படிதான் சொல்லியிருக்கா. அவங்க அம்மா எப்படியோ அந்த மாதிரி தான் நம்ம ரெண்டு பேரும். நம்ம எது சொன்னாலும் அவ ஏத்துக்கிடுவா. ஆனா கோவத்துல நீங்க விட்ட ரெண்டு மூணு வார்த்தை அதுதான் அவளை ரொம்ப காயப்படுத்திடுச்சு போல இருக்கு. இப்போ என்ன என்ன பண்ண சொல்லுங்க? அக்கா நான் சொல்லுங்க, நீங்க தப்பா நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அனுக்கிட்ட போய் பேசுங்க. நம்ம எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு இந்த வீட்டில் இருந்ததே கிடையாது. இப்போ எல்லாம் ஏன் எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு அனுக்கிட்ட போய் பேசுங்க. உங்க கோவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா பேசாம இருந்தா அவளுக்கு இன்னும் வருத்தமா தான் இருக்கும். அதனால தயவு செஞ்சு அவகிட்ட போய் பேசுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன். அக்கா எல்லாரும் கீழே டைனிங் டேபிள்ல தான் இருக்காங்க, டீ போட்டு வச்சிருக்கு, அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அனுவும் இருக்கா, இப்போ நீங்க வந்து பேசினா கரெக்டா இருக்கும். அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் சொல்லலை, ஆனா நீங்க நல்லதா ஒரு நாலு வார்த்தை பேசினா அவ புரிஞ்சுக்கிட்டுவா. சின்ன பிள்ளை தானே, பெரியவங்க நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். அம்பிகா சொல்றது கரெக்டு தான். நான் வந்து கோவத்தில் எதேதோ சொல்லிட்டேன், என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியல. என் பேத்திக்கு இப்படி ஆனது பார்த்ததும் எனக்கு கஷ்டமாக போச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டேன். இப்போ வரைக்கும் அனுட்ட நான் எப்படி பேசினதே இல்லை. பாவம் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாளோ. சரி அவள் சொல்றதும் கரெக்டு தான். இந்த பிரச்சனையை இப்படியே நம்ம வளர்த்துக்கிட்டே போனால் நல்லா இருக்காது. கல்யாணம் எல்லாம் வேற வருது. பேசாமல் நம்ம போய் அனுக்கிட்ட பேசிடுவோம், அதான் நல்லது. அக்கா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை அம்பிகா, நான் வாரேன், நீ போ. ஆ சரிக்கா, டைனிங் டேபிளில் வந்துருங்க, எல்லாரும் அங்கே தான் இருக்கோம். ஆ சரி வாரேன். ச்சே என்ன இப்படியெல்லாம் பேசிட்டேன், எனக்கே ஒரு மாதிரி இருக்க. அகிலையும் பார்த்து பேசணும். அவன் வேற கோவத்தில் கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அது வேற எனக்கு கஷ்டமா இருக்கு. அவள் எதுக்காண்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலோ எதுவுமே நமக்கு தெரியாது. தேவையில்லாமல் எதோ பேசி பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுட்டேன். என் கோவத்தை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இருக்கு. ஐயோ நம்பர் அனுப்பியிருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது? அவங்களுக்கு எப்படி ஃபோன் பண்ணுறது? இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணதே கிடையாது. சரி அங்கே என்ன நடக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக ஃபோன் பண்ணி தான் ஆகணும். சரி கூப்பிடுவோம்.
ஹலோ, யார் பேசுகிறீங்க?
ஐயோ ஃபோனை வேறு பிக் பண்ணிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது?
ஹலோ, யாருங்க?
ஹலோ, நான் நான் ஜானு பேசுகிறேன்.
இவங்க எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலையே. ஆ சொல்லுங்க, என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
அது வந்து நீங்கள் காலையில் என்ன மீட் பண்ண வந்திருந்தீங்க, ஏதோ விஷயம் பேசணும்னு சொல்லி சடனாக கிளம்பி போயிட்டீங்களா? அதில் அதுதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஓ, அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்களோ?
சேச்சே, என்ன தப்பாக நினைக்காதீங்க. நான் அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோன் பண்ணலை. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் சடனாக கிளம்பி போயிட்டீங்க. குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரியல, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
ஓ, அதுக்காக ஃபோன் பண்ணீங்களோ? சாரி.
தியா இப்போ எப்படி இருக்கா? இப்போ ஓகே தானே? சடனாக என்னாச்சு?
ஆ தியா இப்போ நல்லா இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் ஃபுட் பாய்சனாக இருக்குது. ஃபுட்டு ஏதோ சாப்பிட்டது ஒத்துக்கல, அதான் ஃபுல்லாக வாமிட்டிங் அப்புறம் ஃபீவர் எல்லாமே இருக்குது. இப்போ ஓகே தான், பரவாயில்ல. ஃபீவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தூங்கிட்டு இருக்கா. அது உங்களுக்கு எப்படி என்னோட நம்பர் தெரியும்?
சாரி, உங்கள் பெர்மிஷன் இல்லாமல் நம்பர் வாங்கியிருக்கக்கூடாது. அனு அக்காவோட நம்பர் மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. இப்போ அவங்க குழந்தை கூட பிஸியாக இருப்பாங்கன்றது நான் ஃபோன் பண்ணலை. அதுக்கப்புறமா என்கிட்ட உங்கள் ஃப்ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அவங்க பேர் கூட விக்னேஷ். அவங்க வந்து உங்கள் நம்பர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டாங்க. அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன். சாரி, குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரியாமல் எனக்கு ஒரே பதட்டமாக இருந்துச்சு, அதனால தான் ஃபோன் பண்ணேன். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலையே?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க தானே ஃபோன் பண்ணீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது உங்கள் நம்பரா?
ஆமாம், இது என்னோட நம்பர் தான்.
ஆ ஓகே ஜானு, நான் காலையில் உங்களை எதுக்காக மீட் பண்ண வந்தோம்னா அது வந்து
ஜானு, லேட் ஆயிட்டு இருக்குமா, சீக்கிரமா ட்ரெஸ் பண்ணிட்டு கீழே வா. எல்லாரும் வந்தாச்சு, கிளம்பணும்ல, நல்ல நேரம் முடிய போவே. ஆ, இத வரேம்மா.
உங்களை யாராவது கூப்பிடுறாங்களோ?
ஆமாம், இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். அதனால தான் எங்கள் அம்மா கூப்பிடுறாங்க. நான் போகட்டுமா? எல்லாரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜானு, நான் சொல்ல வந்த விஷயம் ஓகே, நீங்கள் கிளம்புங்க. ஏதாச்சும்னா நான் இந்த நம்பரில் கால் பண்ணலாமா? உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை தானே?
இல்லை இல்லை, நீங்கள் எப்போனாலும் இந்த நம்பரில் கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போயிட்டுருக்கேன். திருப்பி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் என்ன விஷயம்னு என்கிட்ட அப்போ சொல்லுங்கள். உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா அப்போ நீங்கள் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுங்கள்.
இல்லை ஜானு, எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, நான் உங்கள் நம்பரை சேவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. Take care.
ம், ஓகே.
Okay, bye. ஐயோ, ஒரு வழியாக நம்பர் கிடச்சிட்டு. இனிமேல் எப்படியாவது அந்த பிள்ளைகிட்ட விஷயத்த சொல்லி புரிய வச்சிட வேண்டியதான்.